வணக்கம். பிராண்டிங் அப்படிங்கிறது பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? முற்றிலும் இல்ல. பிராண்டிங் அப்படிங்கிறது உங்க வணிகத்தோட ஆத்மா. இன்னைக்கு நாம பார்க்க போறது பிராண்டிங் செய்யறதுக்கான 10 விரைவான குறிப்புகள். வாடிக்கையாளரோட மனசுல இடம் பிடிக்கிறது தான் பிராண்டிங். விலை போட்டியில இறங்காதீங்க, பிராண்டிங் போட்டியில இறங்குங்க. வாங்க இப்ப ஒவ்வொன்னா பாத்துருவோம். முதல் குறிப்பு, உங்களோட கதையை சொல்லுங்க. பிராண்டிங் அப்படிங்கிறது ஒரு கதை. நீங்க கதையில எதை சொல்லணும் அப்படின்னா ஏன் இதை தொடங்குனீங்க, அதாவது உங்களோட ஒய், எதுக்காக நிற்கிறீங்க, அதுதான் உங்களோட மதிப்பு. உங்களோட பயணம் என்ன, அதாவது உங்களோட வளர்ச்சியை சொல்லுங்க. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா தாத்தாவோட சமையல் குறிப்புகள்ல இருந்து தொடங்கிய இனிப்பகம், இந்த மாதிரி சொல்லுங்க. அடுத்தது ரெண்டாவது குறிப்பு, தனித்துவத்தை கண்டறியுங்க. நீங்க மட்டுமே செய்யக்கூடியது என்ன அப்படின்னு கண்டறியுங்க. நீங்க 3 வழிகள்ல தனித்துவம் காட்டலாம். முதல்ல தயாரிப்பு, அதாவது என்ன செய்றீங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது சேவை, அது எப்படி செய்யறீங்க அப்படிங்கிறது. மூணாவது அனுபவம், எப்படி உணர்கிறீங்க அப்படிங்கிறது. இங்க உங்களுக்கு வர வேண்டிய கேள்வி என்னதுன்னா, என்னால மட்டும் எதை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். அடுத்தது மூணாவது குறிப்பு, பெயர் மற்றும் லோகோ. முதல் அழைப்பு. நீங்க கம்பெனிக்கு வைக்கிற பெயரு நினைவுல வைக்கக்கூடியதா இருக்க வேண்டும். உங்களுக்கான பேரை எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்னா உள்ளூர் இணைப்புகளை பயன்படுத்துங்க. அதாவது காவேரி கிராஃப்ட்ஸ். அப்புறம் பிரச்சனை தீர்வு, அதாவது மெழுகுவர்த்தி அஞ்சல். அடுத்தது உணர்ச்சி, அதாவது அன்பு பேக்கரி. இந்த மாதிரி பயன்படுத்துங்க. லோகோக்கான டிப்ஸ் என்னதுன்னா எளிமையா, ஸ்கேலபிளா, பொருத்தமானதா இருக்கணும். அடுத்தது நாலாவது குறிப்பு, வாய்ஸ் மற்றும் டோனை கண்டறியுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது எப்படி இருக்கும்? உங்களோட டோன் நிறைய வகையில பிரிக்கலாம். அதாவது நட்பு இல்லைன்னா உதவி, நண்பர் போல பேசுறது, தொழில்துறை மற்றும் நம்பகமான, அதாவது விஷயத்தை மட்டும் பேசுறது, தைரியமான மற்றும் புதுமையான, அதாவது துணிச்சலா பேசுறது. இதெல்லாமே தமிழ்ல பயன்படுத்துற வார்த்தைகளும் சொற்றொடர்களும். நீங்க தமிழ்ல பயன்படுத்தும் வார்த்தைகளையும் சொற்றொடர்களையும் பயன்படுத்துங்க. அடுத்து அஞ்சாவது குறிப்பு, நிறங்களின் உளவியல். ஒவ்வொரு நிறமும் ஒரு உணர்வை தூண்டும். தமிழ் சூழலுக்கு ஏற்ற நிறங்கள் என்னதுன்னா சிவப்பு, இது ஆற்றலையும் தைரியத்தையும் காட்டுது. இதை நீங்க ரெஸ்டாரண்ட் இல்லைன்னா பேக்கரிகள்ல பயன்படுத்தலாம். அடுத்தது பச்சை, இது இயற்கை அப்புறம் ஆரோக்கியத்தை உணர்த்துது. இத ஆர்கானிக் இல்லைன்னா விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல பயன்படுத்தலாம். அடுத்தது நீலம், இது நம்பிக்கை நம்பகத்தன்மையை காட்டுது. இத வங்கிகள்லையும் கல்வி கூடங்கள்லையும் பயன்படுத்தலாம். அடுத்தது மஞ்சள், இது மகிழ்ச்சியையும் ஆக்கப்பூர்வத்தையும் உணர்த்துது. இத குழந்தைகள் பயன்படுத்துற பொருட்கள்ல பயன்படுத்தலாம். அடுத்தது ஆறாவது குறிப்பு, முழுமையான அனுபவம். பிராண்டிங் அப்படிங்கிறது ஒவ்வொரு புள்ளியோட தொடர்பு.
அதாவது டச் பாயிண்ட்ஸ். வலைத்தளம், சமூக ஊடகங்கள், பேக்கேஜிங், வாடிக்கையாளர் சேவை, பில் இல்லைனா இன்வாய்ஸ் எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரி பயன்படுத்துங்க. அடுத்தது ஏழாவது குறிப்பு, உள்ளூர் இணைப்புகள். உங்களோட பிராண்டை உள்ளூர்ல வேர் ஊன்றுங்க. உள்ளூர் பிராண்டிங் ஐடியாக்களை ஒவ்வொன்றா பார்ப்போவாங்க. உள்ளூர் மொழி இல்லைன்னா ஸ்லாங்க பயன்படுத்துங்க. அப்புறம் உள்ளூர் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்க. அப்புறம் உள்ளூர் திருவிழாக்களை கொண்டாடுங்க. அப்புறம் உள்ளூர் கலை இல்லைன்னா கலாச்சாரத்தை ஆதரிங்க. அடுத்தது எட்டாவது குறிப்பு, மதிப்புகளுடன் விற்கவும். உங்களோட பிராண்டு எதுக்காக நிக்குது அப்படிங்கறத கேளுங்க. தமிழ் பிராண்ட் மதிப்புகள் என்னதுன்னா நேர்மை, அதாவது முதல்ல வணிகம், அடுத்து குடும்ப மதிப்புகள், அடுத்து சமூக பொறுப்பு, அடுத்து சூழல் நண்பர். இத உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு விற்பனையிலையும் நாம ஒரு மரத்தை நடுகிறோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவது குறிப்பு, சீரான தோற்றம். எல்லா தளங்கள்லையும் ஒரே மாதிரியான தோற்றம். சீரான தோற்றத்துக்கு நாம பயன்படுத்த வேண்டியது என்னதுன்னா ஒரே வண்ணத்துல இருக்கிற பேலட், ஒரே மாதிரி எழுத்துக்கள், ஒரே புகைப்பட பாணி, ஒரே வாசகத்தோணி. சூத்திரம் என்னதுன்னா எங்கிருந்து பார்த்தாலும் அதே பிராண்ட். அடுத்தது 10வது குறிப்பு, உணர்வு மூலம் இணைப்பு. பிராண்டிங் அப்படிங்கிறது உணர்வுகளை விற்கிறது. தமிழ் உணர்வுகளை இலக்கா வையுங்க. அதாவது அக்கறை, இதுதான் நம்பிக்கை. அடுத்தது பொறுமை, இது உள்ளூர் பிராண்ட். அடுத்தது சொந்தம், அதாவது எங்க ஊரு பிராண்ட். அடுத்தது பாரம்பரியம், பாரம்பரியத்தோட நவீன வெளிப்பாடு. இந்த பிராண்டிங்கை பயன்படுத்தி ரியல் லைஃப்ல சக்சஸ் ஆன ஒரு கேஸ பார்ப்போமா? கிராம கைவினை, அது ஒரு துணி பிராண்ட். இவங்களோட கதை என்னதுன்னா கிராமப்புற பெண்களோட கைவினை திறனை நகரத்துக்கு கொண்டு வர்றது. அவங்களோட பேர் என்னதுன்னா கிராம கைவினை. இது உள்ளூர் இணைப்பு. அவங்க பயன்படுத்தின நிறம் என்னதுன்னா இயற்கை பச்சை மற்றும் மண் பழுப்பு. அவங்க பயன்படுத்தின வாய்ஸ் என்னதுன்னா அக்கறையான அங்கீகாரம் அளிக்கும் வாய்ஸ். அவங்களோட மதிப்புகள் என்னதுன்னா பெண்கள் மேம்பாடு, நேர்மையான விலை. அதோட முடிவு என்னதுன்னா 6 மாசத்துல அங்கீகாரம் பெற்ற உள்ளூர் பிராண்ட். நீங்க பிராண்டிங் பண்ணணும் அப்படின்னா உங்களோட செக்லிஸ்ட்ல என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பாப்போவாங்க. முதல்ல பிராண்டிங் கதை எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு பாருங்க. ரெண்டாவது லோகோ மற்றும் பெயர் தேர்வு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு பாருங்க. மூணாவது வண்ண பேலட் தீர்மானிக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு பாருங்க. நாலாவது பிராண்ட் வாய்ஸும் டோனும் வரையறுக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு பாருங்க. அஞ்சாவது எல்லா டச் பாயிண்ட்டுகள்லையும் சீரான தோற்றம் இருக்கா அப்படின்னு பாருங்க. பிராண்டிங் அப்படிங்கிறது இரவோட இரவா நடக்காது. ஆனா இன்னைக்கு தொடங்கினா நாளைக்கு உங்களோட பிராண்டை பார்க்கலாம். இன்னைக்கே தொடங்குங்க. இன்னைக்கே ஆரம்பிக்க வேண்டிய 3 விஷயங்கள் என்னதுன்னா, முதல்ல பிராண்ட் கதைய ஒரு பக்கத்துல எழுதுங்க.
ரெண்டாவது, உங்களோட தனித்துவ மதிப்பை முன்மொழிவை, அதாவது UVP வரையறுக்கணும். மூணாவது, 3 நிறங்களை தேர்வு செஞ்சு தொடங்குங்க. நண்பர்களே, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உங்களோட வணிகம் இருக்கிறது மாதிரியே உங்களோட பிராண்டும் இருக்குது. அதை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா வாடிக்கையாளர்கள் உங்களுக்காக உருவாகி விடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட பிராண்டிங் கதையை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.